இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஏன்னா இன்றைக்கி முருகருடைய அறுபடை வீடில் ஐந்தாம் வீடான திருத்தணிக்கு முதல் தடவை போயிட்டு வந்தோம். நாங்கள் சென்னை சென்ட்ரல்லேருந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸ் மூலமாக திருத்தணிக்கு போயிட்டோம். அங்கேருந்து முருகர் கோயிலுக்கு ஃப்ரீயாக சண்டே வந்து பஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நாங்கள் அந்த பஸ்ஸில் தான் மலை மேலே போனோம். கோயிலுக்கு ஸ்டெப்ஸ் மூலயமா நடந்தும் போகலாம். மொத்தம் 365 ஸ்டெப்ஸ் இருக்குது. நாங்கள் போகும்போது பஸ்ஸில் போயிட்டு வரும்போது நடந்து தான் வந்தோம். நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போனதால் 10:30க்கெலாம் சாமி பார்த்து முடிச்சிட்டோம். நாங்கள் வெளியே வரும்போதெல்லாம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது சண்டேன்றதால. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். ரொம்ப சிறப்பான தரிசனம் கிடச்சிது. ரொம்ப கிளியராக சாமியை கொஞ்சம் பொறுமையாகவே நல்லாவே பார்த்தோம். அறுபடை வீடுகள் ஐந்தாம் வீடான திருத்தணியில் மட்டும் சூரசம்ஹாரம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. சூரனை வதம் பண்ணிட்டு அந்த கோவத்தை தணிக்க திருத்தணிகை அவர் வந்ததாகவும் இங்கே வந்து வள்ளியை திருமணம் செஞ்சதாகவும் தகவல். சூரசம்ஹாரம் அன்னைக்கு இங்கே மட்டும் 1000 கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி இவருக்கு நடக்கும்னு சொல்கிறாங்க. திருத்தணிகள் இருக்கிற முருகனை வழிபட்டால் நம்மளுடைய ஆணவம் அழிந்து தர்ம சிந்தனைகள் மேலோங்கும் என்றது வந்து ஒரு ஐதீகம். இதோட புராண கதை மிகவும் ஆழமாகவும் ரொம்பவும் அருமையாக இருக்குது. I am really blessed. இன்றைக்கி ரொம்ப எனக்கு சிறப்பான தரிசனம் கிடைச்சதுன்னே நான் சொல்லுவேன். கோயிலோட சிறப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.